கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் மேலதாராம்பூர் கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய அஷ்டமபந்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இக்கோவிலுக்கு திருப்பணிக்கு பத்மஸ்ரீ ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் உதவி புரிந்தார். மேலும் இத்திருப்பணியை பிரம்மஸ்ரீ பிரம்மகுரு சிற்பி சிறப்பாக செய்து முடித்தார். இந்நிகழ்ச்சியில் கிராம முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், மகளிர் குழுவினர்கள், இளைஞர் நற்பணி மன்றத்தினர் சிறப்பாக கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். இதில் we. Ramakrishnan Iyer, Chidambaranathapuram Rajakrishna Mahal உரிமையாளர் முருகவேல், சர்வசாதகம் குஞ்சமேடு சந்திரசேகர், சிவாச்சாரியார், கிராம நிர்வாகிகள் அலெக்சாண்டர், காந்தி, மோகன், அன்பழகன், ரவி, செந்தில் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
40 வருடங்களாக எங்கள் ஊர் கோயில் கட்டி அப்படியே இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு ஐயா ஸ்ரீ பத்மஸ்ரீ ஸ்ரீரம்பு ஐயா மூலியமாக இந்த கோயிலை இப்போ கட்டி கொடுத்து எங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமை சேர்த்துட்டாங்க. எங்கள் ஊருக்கு ரொம்ப மகிழ்ச்சி உண்டாக்கிட்டாங்க. எங்களுக்காக உறுதுணையாக இருந்த எங்கள் சார் we are Ramakrishnan sir அவர்கள் எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து இந்த செயலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக எங்களுக்கு இன்னும் கீர்த்திவாஸ் எங்களுடைய ஐயா கீர்த்திவாசன் ஐயா வந்து இது எல்லாமே எங்களுக்கு உறுதுணையாக நடத்தி கொடுத்த எங்களுக்கு பரமகுருநாதனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேளாண் சார் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.